இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிம்ம ராசி நண்பர்களுக்கு ஓப்பனாக சொன்னால் கடந்து வந்த பாதை இப்போ அடுத்த ஒரு ஏழு மாதத்துக்குரிய பாதையுமே ஒரு வாரத்தில் முடிக்குன்னா சித்திரவதை. அது வந்து சில விஷயங்கள் சொல்ல முடியாது. உள்ள அப்படியே முள்ள முழுங்கிட்டு எப்படி வெளியே எடுக்க முடியும் அது அப்படிங்கிற மாதிரி ஒரு கன்ஃபியூஷனில் உட்காந்துருக்கிற மாதிரி அவ்வளோ நரகத்தில் இருப்பாங்க. ஓப்பனாக சொன்னால் சில சில இடங்கள்ல அதை நம்ம இங்கிலீஷில் சொல்லணும்னா இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸில் நம்மளால் அதை ஹேண்டில் பண்ண முடியாது. கில்ட்டி ரொம்ப அதிகமாக இருக்கிறது, ரொம்ப இன்ஃபீரியராக இருக்கிறது, எந்த விஷயத்தையுமே வந்து ஒரு ஆப்போசிட் கண்ணோட்டத்தில் பார்க்கறது. நிறைய பேர் போய் மாட்டின்னு இருக்கிறதே பார்த்தீங்கன்னா வேறு மதம் அல்லது வேறு ஜாதியினர் மூலியமான பிரச்சனைகள், தேவையில்லாத காதல், வயசுக்கு மீறின காதல், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போய் மாட்டின்னு இருக்கிறது. நிறைய பேருக்கு ஃபேமிலியே ஓப்பனாக பிரிஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு நிறைய கஷ்டங்களை பார்த்துருக்கக்கூடிய நிலைமை. இப்போ இருக்கக்கூடிய சட்ட சிக்கல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்படி பார்த்தாலும் ஒரு எயிட் எயிட் மந்த்ஸ் நைன் மந்த்ஸ்க்கு ஓடும். இதுல பெரிய ஒரு விமோசனம் என்ன தெரியுமா? நீங்க உங்களுக்கு ஈஸியான பிரச்சனை முடியணும், வழிபாடுகள் அப்படிங்கிறது தான் கான்சன்ட்ரேட் பண்ண முடியும். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் சாப்பிடக்கூடாது. ஏன்னா உபவாசத்துக்கு விரதத்துக்கு மிகப்பெரிய ஒரு பலன் உண்டு அப்படிங்கிறது நம்முடைய சாஸ்திரத்திலையும் சம்பிரதாயத்திலையும் சொல்லக்கூடிய விஷயங்கள். நீங்க வந்து விரதம் இருக்கலைன்னா கடவுளா உங்களை விரதம் இருக்க வைப்பான். அந்த மாதிரி ஒரு சமாச்சாரம் நடக்கும். விரயத்துல போய் குரு உட்கார்ந்துருக்கனால வீட்டுல அம்மாவுடைய ஹெல்த் ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். அதே மாதிரி யார் லேடிஸ் இருக்காங்களோ சரி, அவங்களுடைய மாதவிடாய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சில பேருக்கு இந்த பிசிஓடி, சில பேருக்கு பிசிஓஎஸ், சில பேருக்கு இந்த சிஸ்ட் மாதிரி விஷயங்கள்லாம் கர்ப்பப்பையில வரக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு.